கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அவர் வந்து மக்களை போய் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, அவர் வந்து அவங்க அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள மாமல்லபுரம் கூட்டு வந்து சந்திச்சாரு. நீங்க கூட முன்னாடி பேட்டியில சொன்னீங்க, கூட்டு வச்சு அவர் வர வச்சு அவங்கள மீட் பண்ணியிருந்தா அவங்களோட அரசியல் வந்து விஜயோட அரசியலே காலி அப்படின்றீங்க. இப்போ அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கீங்களா?
இல்லை, அது உண்மைதான். அது என்னன்னா, இவர் நேரடியாக அந்த வீடுகளுக்கே போயிருந்தா இவருடைய செல்வாக்கு வந்து இன்னும் பல மடங்கு உயர்ந்திருக்கும்.
ஓகே. ம். ம்.
அதுல எந்த மாற்றமே இல்லை. இன்னைக்கு தன் இருப்பிடத்தை நோக்கி அவங்கள வர வச்சது, இருப்பிடம்ங்கிறது அர்த்தம் என்னன்னா, இப்போ மாமல்லபுரத்துக்கு அவங்கள வர வச்சு இந்த மாதிரியான ஒரு சந்திப்பு நடத்தினதுங்கிறது விஜயினுடைய அரசியலில் வந்து ஒரு பின்னடைவு தான்.
ஓகே. ஓகே. ஓகே.
என்ன காரணம்னா, உங்களுக்கு தெரியும், அவரை ஏற்கனவே பனையூர் பண்ணையார்னு எல்லாருமே நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்.
தூய்மை, ஆமாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, அவங்க பிரதிநிதிகளை இவர் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு.
ஆமா. ம்.
கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியில் நடக்குது, அந்த குடும்பத்தினரை இவர் இதே மாதிரி இவருடைய இடத்துக்கு வர வச்சு மீட் பண்ணதை வச்சு இப்படி ஒரு அடைமொழியும் அவதூறுகளும் பரப்பப்படுது.
ம்.
அப்போ அதை வந்து நீங்கள் உடச்சி காட்டணும் அப்படின்னா இந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் நேரடியாக அங்கே போயிருக்கணும்.
ஆமா. ம்.
அங்கே போயிருந்தீங்க அப்படின்னா இந்த பேச்சே வந்திருக்காது.
ஆமா.